Hello friends, welcome to Nisha Recipes Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் தேங்காய் பால் கஞ்சி ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது உடனடியாக செய்யக்கூடிய ரெசிபியாக இருந்தாலும் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம காய்ச்சல் அந்த மாதிரி டைம்லையும் குயிக்காக நம்மளுக்கு வேலை நடக்கணும், டேஸ்ட்டாக வேணும்னா இந்த கஞ்சி வந்து நம்ம செஞ்சு சாப்பிடலாம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 2 பேர் தாராளமாக சாப்பிட்ற அளவு செய்கிறதுக்கு 1 கப் அளவு அரிசி எடுத்துக்கலாம். பச்சரிசி அப்படி இல்லைன்னா புழுங்கலரிசி எது வேணால் எடுத்துக்கலாம். குக்கரில் சேர்த்துட்டு 2 டைம் நல்லா க்ளீன் பண்ணி அலசி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம அரிசி எடுத்த அதே கப்பில் 3 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நார்மலாக நம்ம சாதத்துக்கு குக்கரில் வச்சா 2 கப் வைப்போம். இதில் கொஞ்சம் சேர்த்து வைக்கணும். அதனால் 3 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். 10 பல் அளவு பூண்டு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ குக்கர் வந்து க்ளோன ஃப்ளேமில் வேக வச்சு நம்ம எடுத்துடலாம். அதுக்கிடையில் நம்ம தேங்காய் பால் மட்டும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். கால் மூடி அளவு தேங்காய் திருவி மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி சேர்த்து தேங்காய் பால் வந்து நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். இதுக்கு தேங்காய் பால் வந்து ரொம்ப திக்காக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதனால் 2-3 டைமாக புழிஞ்சு லாஸ்ட் வரைக்கும் நம்ம தேங்காய் பால் 1 கப் அளவு ஃபில்ட்ரு பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். தேங்காய் பால் வந்து இதுக்கு வந்து ரொம்ப கரெக்டாக ஊற்றணும்னு அவசியம் இல்லை. கூட குறைய இருந்தாலும் கஞ்சின்றனால அதை அட்ஜஸ்ட் ஆகிக்கும். அதனால் நார்மலாக 1 கப் அளவு எடுத்துக்கலாம். நம்ம தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ 5 விசில் வச்சு நம்ம குக்கரை ஆஃப் பண்ணியாச்சு. விசில் அடங்கின உடனே நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்துடலாம். பார்க்குறதுக்கு சாதம் மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம ஒரு மத்து அப்படி இல்லைன்னா ஒரு கரண்டியை வச்சு மசிச்சு விட்டோம் அப்படின்னா ஈஸியாக மசிஞ்சிரும். மசித்த பிறகு கொஞ்சம் திக்காக இருக்கிறதோட மசிச்சோன்னா ஈஸியாக மசிஞ்சிரும். அதுக்கப்புறமா தேங்காய் பால் ஊற்றலாம். மசிச்சாச்சு. நார்மலாக சாதத்துக்கு வந்து 2 விசில் தான் வைப்போம். கஞ்சின்றனால 5 விசில் வச்சனால ஈஸியாக மசிஞ்சிரும். இப்போ தேங்காய் பால் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு திரும்ப நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக இந்த கஞ்சி வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக குழந்தைங்களுக்கும் வந்து நம்ம கொடுக்கலாம். இதுக்கு சைடிஷ் வந்து சிம்பிளாக ஒரு துவையல் அப்படின்னா ஊறுகாய் வச்சு கூட நம்ம சாப்பிட்றலாம். குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க இதை. இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இது போல் சிம்பிளான தேங்காய் பால் கஞ்சி டேஸ்ட்டாக நீங்களும் ரெடி பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா